இப்போ எல்லாருமே நம்ம பெட்டுக்கு போனதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன வேலை செய்கிறோம்? நம்ம இன்றைக்கி எல்லாமே மொபைலை கையில் வச்சுக்கிட்டோம். அது எல்லாத்தையும் மொபைல் கையில் வைக்கிறது ரெண்டு இடம் நமக்கு மைனஸ் ஆகுது. கண்ணு நமக்கு ஃபஸ்ட்டு போகும், அது இயற்கையாக டாக்டர் சொல்கிற விஷயம். தூக்கம் வர்றதில்லை, கரெக்டாக எல்லாத்துக்கும் தூக்கம் வர்றதில்லை. நிம்மதியான தூக்கம் வேணும் நமக்கு. நம்மளை நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கிறது, எங்கிருந்து நம்ம ஆக்டிவேட் கொண்டுட்டு வர்றது, எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த உள்ளங்கை லெஃப்ட் ஹேண்டு ரைட்டு ஹேண்ட் இந்த ரெண்டு விஷயங்களை வச்சுட்டு கீழே இந்த இந்த இடம் பாருங்கள், இந்த சென்டரில் இந்த இந்த தேர்டு ஃபிங்கரை வைங்க. வச்சுட்டு இந்த கை பெருவரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பெருவரில் இங்கே உள்ளங்கையில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் பெட்டில் படுத்துக்கிட்டு நீங்கள் வாட்டு கண்ணை மூடி படுத்துக்கிட்டு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே வாங்க. ஃபைவ் மினிட் இது மாதிரி ப்ரெஷர் பண்ணிகிட்டே வந்து கண்ணை மூடி பண்ணிங்கன்னா மொபைல் எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக போட்டுட்டு மந்திரத்தை மனசில் முணுமுணுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு உங்களை அறியாமலே தூங்கிடுவீங்க. ஃபஸ்ட்டு இன்றைக்கி மிகப்பெரிய சொத்து நம்ம தூங்குறது தான். நல்லா தூங்கிட்டோம்னாவே பாதி வியாதி பாதி நிம்மதி கிடச்சிரும்.